இன்றைக்கி தலைப்புச் செய்தியே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து நடத்தின பொதுக்கூட்டம், அதை பற்றின ஒரு அலசல். உண்மையை தான் பேசணும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு. ஒரு விஷயம், எதோ நடக்குதோ அதை பேசித்தான் ஆகணும். அது வந்து விஜய்க்கு நல் நல்ல விஷயம் நடந்தால் விஜய்க்கு தாக்கி பேசணுங்கிறது எங்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, எனக்கு பிரச்சனை வரும்போது எடப்பாடி க ஒரு இது கூட பண்ணலை, எந்த உதவியும் உதவி கூட வேணாம், குரலே கொடுக்கல எங்களுக்காக. நாங்கள் அதிமுகவுக்கு அபிமானி என்றால், எம்ஜிஆருக்கு அபிமானி என்றால், அதற்காக எடப்பாடி என்ன வேணாலும் பண்ணுவார், நாங்கள் மட்டும் அவரை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறோமா? தேவை. அதனால் எடப்பாடியுடைய போக்கில் வந்து நம்ம வந்து அதிமுகவுக்கு அபிமானிகளாக இருந்தாலும் எங்களை போன்றவர்கள் அவரை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. எங்களுக்கும் உணர்வுகள் இருக்குல்ல, நாங்களும் மனிதர்கள் தானே. அவர் வந்துக்கிட்டு எங்களை மதிக்க மாட்டார், ஆனால் எங்கள் சேனலில் அவரை பற்றி பேசணும். நியூஸ் ஜேல மற்றவங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை எங்களுக்கு கொடுக்க மாட்டார், ஆனால் எங்கள் சேனலில் அவர் பேசணும். தேவை என்ன இருக்குது எங்களுக்கு? நாங்கள் ஒன்றும் எடப்பாடியை நம்பி இல்லை, நாங்கள் இருந்த இதுவே வேறு. இவர்களெல்லாம் காலில் விழுந்த ஜெயலலிதா அவர்களிடம் காலில் விழுகாமல் நேரடியில் போய் பேசியவன் நான். இவங்கெல்லாம் தரையில் விழுவாங்க, அதனால் அதை பற்றி இது இல்லை. அதே மாதிரி எனக்கு பிரச்சனை வரும்போது bjp யில் இருந்து யாருமே ஒரு குரல் கொடுக்கல. எந்த தலைவராவது க வந்து என்ன கண்டனம் தெரிவிச்சிங்களா? இல்லை யாரையாச்சும் அனுப்புனீங்களா? அதுக்கு விஜய் கட்சியிலேருந்து பத்து பேர் வந்தாங்க, பத்து வக்கீலுங்க வந்து கூடவே இருந்தாங்க. என்னை வந்து வண்டியில் ஏற்றும் போது ஜன்னல் பக்கத்தில் நின்று வண்டி போகிற வரை எனக்கு கையை செஞ்சுட்டு போனாங்களே. அதனால் நாங்கள் ஏன் அவருக்கு எதிராக பேசணும்? இவ்வளவு எங்களுக்கு உதவி செய்தார்களே. அதனால் உள்ளதை உள்ளபடி தான் சொல்லணும். அதுக்காக அவருக்கு ஒரு நல்லது நடந்திருந்தால் அதை வந்து மறைக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் விஜயை எதிர்த்து அரசியல் செய்யவில்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுகவை தோற்கடிக்கிற அளவுக்கு யாருக்கு செல்வாக்கு வருகிறதோ அவருக்கு தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அது விஜயாக இருந்தாலும் சரி, அதிமுக பாஜகவாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு விஜய் பக்கம் பலமான காற்று வீசுகிறது. அதனால் திமுகவை தோற்கடிக்கக்கூடிய சக்தி அவருக்கு இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். அதனால் எங்களுடைய கொள்கைப்படி நாங்கள் வந்து விஜய்க்கு நடந்த சாதகமான விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். இங்கே நடந்தது பொதுக்கூட்டம்னு சொன்னாங்க ஈரோட்டில், விக்கிரவாண்டியில் நடந்ததை மாநாடுன்னாங்க. ஆனால் இந்த பொதுக்கூட்டமே மாநாடு மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை, யாரும் மறுக்க முடியாத உண்மை. நான் வந்து எம்ஜிஆர் விலகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அப்போ எனக்கு பத்து பதினஞ்சு வயசு. நிறைய பேர் என்ன எழுபத்தஞ்சி வயசு ஆகி போச்சு, எழுபத்தஞ்சி வயசு ஆகி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு ஒன்றும் எழுபத்தஞ்சி வயசும் ஆகலை, எனக்கு வந்து இன்னும் எழுபதை நெருங்கவில்லை. அதனால் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நான் அப்போ தான் வந்துக்கிட்டு இதில் படித்தேன், ஹை ஸ்கூலில். அந்த டைமில் வந்து மாணவர்களின் எழு எழுச்சி வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போ எனக்கு பதினைந்து வயது. மாணவர்களின் எழுச்சி எனக்கு நன்றாக தெரியும். எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு, திமுகவை விட்டு டிஸ்மிஸ் செய்யப்பட்டவுடன் மாணவர்கள், இளைஞர்கள் குதித்து எழுந்தார்கள். அன்னைக்கு நான் கண்ணால் பார்த்தவன் இளைஞர்களிடம் இருந்த அந்த எழுச்சியை அப்போதே தமிழ்நாட்டுக்கு தெரிந்து விட்டது. அதாவது கருணாநிதி அவர்களை வந்து மாற்றி மாற்று சக்தியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு இறைவனுடைய ஒரு மாற்று சக்தியாகத்தான் எம்ஜிஆர் தென்பட்டார். அந்த இளைஞர்களிடம் இருந்த எழுச்சியை என்னால் இப்போது பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே விஜய் வந்து எனக்கு எதுவும் இது பண்ண போகிறதில்லை, சலுகை செய்ய போகிறதில்லை. உண்மை அதுதான். எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆருக்கு இளைஞர்களிடம் இருந்த எழுச்சியை நான் இன்று பார்க்கிறேன். அவ்வளவு கூட்டம், கூட்டம் வேறு. நம்ம அரசியல்வாதி பூரா எல்லா கட்சிக்காரங்களும் எல்லாம் இந்த ஆட்களை கூட்டி வருகிறார்கள். தானாக யாரும் வருவதில்லை. ஆனால் இவருக்கு இன்று கூடிய கூட்டமெல்லாம் தானாக கூடிய கூட்டம். இளைஞர்களிடம் அவ்வளவு பெரிய எழுச்சி. அவர் கோயம்புத்தூரில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்குறார், அங்கேயே அவ்வளோ பெரிய கூட்டம்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
அதற்கப்புறம் இங்கே மா மா பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது கூடிய கூட்டம் வந்து அந்த அளவுக்கு எழுச்சியுடன் இருக்கிறது. இந்த வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள்.
உங்க விஜய் நான் வரேன்.
அதனால் இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சிருப்பீங்கல்ல மக்களுடைய எழுச்சி எப்படி இருந்ததுன்னு. இதை எப்படி மறைக்க முடியும்? இல்லை விஜய்க்கு கூட்டமே கூடலன்னு நான் பேச முடியுமா? நாங்கள் யாருக்கும் சாதகம் இல்லை, இது இல்லாமல் எடப்பாடியை எதிர்த்து பேசுகிற அதே சமயத்தில் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் பேசுகிறோம். அவர் இது பண்ணலைனாலும் அவர் பக்கம் நியாயம் இருந்தாலும் அவருக்கும் ஆதரவாக தானே பேசுகிறோம். அதனால் விஜய்க்கு கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம். எனக்கு எம்ஜிஆரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டே தான் ஞாபகப்படுத்துகிறது அப்படிங்கிறது முதல் கட்ட விஷயம். வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவ்வளவு கூட்டம், எல்லாம் காசு கொடுக்காம இயற்கையாக வந்த கூட்டம். எம்ஜிஆர் வருகிறார்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு மணி நேரத்தில் பார்த்தா பத்தாயிரம் பேர் இருப்பான்.
அவ்வளோ பெரிய கூட்டம் வரும். அதே மாதிரி தான் இப்போ இவருக்கு வந்து கூடுது. அது இறைவன் இதாக கூட இருக்கலாம். இந்த இவங்க திமுகங்கிற தீய சக்தியை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனே இப்படி உருவாக்கி விட்டு இருக்கலாம். ஏன்னா மறுபடியும் அதிமுக பாஜக மட்டும் இருந்திருந்தால் திமுகவை எதிர்ப்ப எதிர்க்க இந்த மைனாரிட்டி ஓட்டெல்லாம் அங்கே தான் போயிருக்கும், சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் திருப்பி அவரே ஜெயிச்சிருப்பார். இப்போ இன்றைக்கி சாரில் வந்த கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து இது பண்ணினதுக்கப்புறம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மைனாரிட்டி ஓட்டுகளும் இவர் பக்கம் வருகிறது என்று சொல்லும்போது அப்போ திமுகவை அழிக்கக்கூடிய ஒரு சக்தியாக அவர் இருப்பார் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு நம்பிக்கை வருது. அதனால தான் நான் உள்ளதை சொல்லி ஆகணும். பயங்கரமான கூட்டம், பயங்கரமான எழுச்சி. பெண்களிடம் கூட அந்த எழுச்சி எப்படி இருக்கிறதுங்கன்னு பாருங்கள். ஒரு பெண் சொல்கிறாங்க, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், எங்கள் வீட்டில் ஒம்பது ஓட்டு இருக்குது, அவங்க விஜய்க்கு ஓட்டு போடுனா சாப்பாட்டில் விஷத்தை வைப்பேங்கிறாங்க. அது வந்து இதை நியாயப்படுத்த முடியாது.
நான் வந்து ரெண்டு டைம் போட்டேங்கண்ணா. முதல்ல ரெட்டலைக்கு போட்டேன், அப்புறம் சீமானுக்கு போட்டிருக்கேன். இந்த வருஷம் விஜய் அண்ணனுக்கு நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது பேரும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சோறுல விஷம்தான்.
மக்கள் மனதில் வந்து எந்த அளவுக்கு அந்த உணர்வுகள் இருக்குங்கிறதுக்கு இது உதாரணம். நான் இப்போ சொல்கிற விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தாய் தந்தையரும் வந்து அவங்களுடைய பிள்ளைகளிடம் வற்புறுத்தலினால் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிற நிலைமை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. நான் தமிழ்நாடு முழுவதும் பேசி பார்த்துட்டேன். என்ன சொல்கிறாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுவங்க கூட, அதிமுக பாஜகவுக்கு ஓட்டு போடும் பெற்றோர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளைங்க விட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்காவது நான் போட்டு ஆகணும்னு. இதே நிலைமை தான் அந்த பெண்ணு சொல்கிறது. அதுக்கடுத்தது ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த, இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு ந நடுத்தர வயதை தாண்டியவர், கொஞ்சம் வயதானவர், அந்த பெண் என்ன பேசுகிறாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்க.
எம்ஜிஆர்ன்றது மூணு எழுத்து, விஜய்ங்கிறது மூணு எழுத்து. இந்த மூணு எழுத்துக்கு இருபத்தி ஆறுல வெற்றி உண்டு. காசுக்காகவோ பணத்துக்காகவோ நாங்க வரல. எங்களை வயசானவங்களை வர வேண்டாம்னாரு, நாங்க வந்திருக்கிறோம். ஒரு குவார்டருக்கும் பிரியாணிக்கும் நாங்க வரல. அவர் ஜெயிக்கணும், நல்ல ஆட்சி வரணும், மக்களுக்கு செய்யணும், அதுதான் எங்களோட கோரிக்கை.
இது வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரெஃப்ளெக்ஷன். எப்போவுமே ட்ரெண்டு ட்ரெண்டு வந்து ஒரே மாதிரி தான் போகும் எல்லா இடத்துலையும். அந்த வீடியோ பார்த்தீங்க. அடுத்து விஜய்க்கு வெறும் இளைஞர்கள் தான் இருக்காங்கன்னீங்க. ஒரு வயதானவர் காந்தி தாத்தா மாதிரி இதை போட்டு இருக்கார், வயதானவர். அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.
எனக்கு அந்த கட்சியினோட கொள்கையெல்லாம் எனக்கு தெரியாதுங்கய்யா. இருந்தாலும் மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி ஒரு கூட்டங்களை வந்து நான் இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லையா. நான் காங்கிரஸுக்கு தான் ஐயா இருந்தேன். காங்கிரஸ் கட்சிக்காக தான் நான் பாடுபட்டேன், கஷ்டப்பட்டேன். இதே dmk நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் எந்த பலனும் எனக்கு கிடையாது. பணம் காசுங்கிற அப்புறங்க, நாட்டில் மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரே கொள்கையில் தான் விஜய் வந்திருக்கார்.
ஆக எனக்கு என்ன தோன்றுகிறதுனா, விஜய் அலை வீசுகிறதுன்னு தான். அது வந்து ஒரு வேவ்.
அந்த வேவ் எழுபத்தி ரெண்டில் இருந்தது எம்ஜிஆர் வரும்போது. அந்த வேவ் வந்து இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அந்த வேவை வந்து அந்த நாங்கள் எங்களை போன்றவர்கள் அதை ஆதரிக்கணும். காரணம், திமுகவினால் எங்களை போன்றவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள். இவர்கள் செஞ்ச அநியாயம் அக்கிரமத்தில் எங்களை போன்றவர்கள் எங்களை போன்றவர்கள் சாபம் சும்மா விடாதுன்னு நான் சொன்னேன். ரெண்டாவது, அதிகாரிகள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவர்கள் ஆட்சி செய்யவில்லை. இப்படி ஒரு ஆட்சி தேவையாங்கிற நிலைமைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அதனால் எங்களை போன்ற அப்பாவிகள் நாங்கள் விட்ட சாபம்தான் இறைவன் வடிவத்திலே ஒரு சக்தியை உருவாக்கி இருக்கிறது. அது விஜய் போன்றவர்களுக்கு இன்றைக்கு இருக்கும் செல்வாக்கை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் நினைக்க தோன்றுகிறது. அப்படிங்கிறது முதல்ல இந்த கூட்டம் எப்படி வந்தது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் மிகப்பெரிய செங்கோலை பரிசாக கொடுக்கிறார் விஜய்க்கு. எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட செங்கோல்னு சொன்னார். எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட செங்கோல் இவர்கிட்ட எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் இறந்த பிறகு தான் கொடுத்த செங்கோலை அவர் எடுத்து வச்சு பத்திரமாக பாது பாதுகாத்து இருக்கிறார். அந்த செங்கோலை வந்து விஜய்க்கு கொடுத்துருக்கார். நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆருக்கு கொடுத்த செங்கோல்னு விஜய் அதை வாங்கிக்கிறது எம்ஜிஆருக்கு பெருமை தானே. எம்ஜிஆர் ரசிகர்கள் நம்ம அவங்கெல்லாம் கோவிச்சுக்காதீங்க, அங்கே நிலைமை சரியில்லை. எம்ஜிஆருக்கு மதிப்பவர்களுக்கு வந்து நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும். செங்கோலை வந்து கொடுத்து எம்ஜிஆர் மாதிரி பிடிக்கிறாரு. பேசும்போது சொல்கிறாரு, புரட்சி தலைவர்னு சொல்கிறாரு. புரட்சி தலைவர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அப்படின்னு பேரையே சொல்கிறார். சொல்லிட்டு அடுக்குமொழியில் பேசுகிறார். உங்க பூரா கோவம் வந்துருச்சு. ஏன்னா அடுக்குமொழினாலே கருணாநிதி, வேற யாரும் அடுக்குமொழி பேசிடக்கூடாது இந்த கூட்டத்துக்கு. அதனால் ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கருணாநிதி வாரிசுகள் யாருக்குமே அடுக்குமொழி வரலை. இப்போ கவிஞர் கண்ணதாசன் இருந்தார். அவருடைய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு இலக்கியத்தில் ஈடுபாடு இருந்தவங்க இருக்காங்க. அவருக்கு ஒரு பெண் இருந்தாங்க, விசாரி கண்ணதாசன். அவங்களே இலக்கிய கவிதையெல்லாம் எழுதுவாங்க. அவருடைய ப மகன்கள் எல்லாம் இருக்காங்க, இலக்கியத்தில் வந்து ஏதோச்சும் ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் கருணாநிதி அவருடைய பொறுத்தவரை அடுக்குமொழி அவரோட அழிஞ்சு போச்சு. இவருக்கும் அடுக்குமொழி தெரியாது, யாருக்கு நம்ம ஸ்டாலினுக்கும் தெரியாது, உதயநிதிக்கும் தெரியாது, கனிமொழிக்கும் அடுக்குமொழியில் பேச தெரியாது. ஆனால் இன்றைக்கி அவர் பேசின அடுக்குமொழி ஒரு சர்ச்சையாயிடுச்சு. ரெண்டு அடுக்குமொழி சொல்லிட்டார். திமுக என்பது தீய சக்தி, நாங்கள் தூய சக்தியினர். எல்லாரும் என்ன கருணாநிதி மாதிரி பேச, ஏன்னா கருணாநிதி தான் அடுக்குமொழி பெரிய பேசுகிறவரா? கருணாநிதியை விட மன்னர்கள்லாம் அடுக்குமொழியில் இது பண்ணவங்க இருக்காங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திட்டெல்லாம் யாருமே கிட்டக்க நிற்க முடியாது. கருணாநிதி வசனம் எழுதுனா அதனால் திருவாரூர் தங்கராசனம் க கவிதை வசனத்திடம் அவர் நிற்க முடியாது. கட்டபொம்மனுக்கு வசனம் எழுதினாரே சித்ரா கிருஷ்ணசாமி, அவர்கிட்டலாம் அவர் வசனம் நிற்காது. கருணாநிதி அவர்கள் வசனம் அவங்களுக்கு டைம் நல்லா இருந்தது, அவர் எழுதிய வசனங்கள் பிரபலமாக பேசப்பட்டது. அதனால் இவர் பேசிட்டாராம் தீய சக்தி தூய சக்தின்னு. உடனே திருமாவளவன், அந்த தீய சக்தி தூய சக்தி அந்த வீடியோவை பாருங்க.
எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல. நான் கூட யோசிப்பேன், ஏன் இவ்வளவு ஹார்ஷா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு ஹார்ஷா அவங்கள திட்டுறாங்கன்னு யோசிச்சது உண்டு. இப்பதானே புரியுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி. என் நெஞ்சில் குடியிருக்கும் ஈரோடு மக்களே, டிவிகே ஒரு தூய சக்தி.
உடனே திருமாவளவன் வந்துட்டார். யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க அடுக்கு மொழியில்.
அடுக்கு மொழியில பேசுறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு.
இவருக்கு எழுதி இவருக்கு எழுதி கொடுத்தாங்களாம். ஆனால் stalin அவர்களும் உதயநிதி அவர்களும் பேப்பரை பார்த்து படிக்கிறாங்களே, அது அவங்க அவங்களுக்கு எழுதி கொடுக்கலையா? இவர்கள் ரெண்டு பேரும் பேசுனது பூரா அவங்க சொந்தத்தில் பேசுனதா? திருமாவளவன் அதுக்காக நீங்கள் இப்படியா பேசுறது? உங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்காரு. அடுக்குமொழியை முடிச்சுட்டு வரேன். உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை உங்கள் ஒரு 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 சில பேரை சொல்லியிருக்கு, அப்போ சொன்னதாக சொல் மற்றவங்க நினைக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, களத்தில் இருப்பவர்களை தான் ஏன் எதிரியாக நினைக்க முடியும், களத்திலேயே இல்லாதவங்களை நான் எதிரியாக நினைப்பதில்லைன்னு சொல்கிறாங்க. எல்லாம் சொல்கிறாங்க, திருமாவளவனையும் சீமானையும் சொல்கிறாங்க.
அதனாலதான் எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், திமுகவை தான் சொல்கிற மாதிரி இருக்குது. திமுக இப்போ களத்திலே இல்லை. சாரு முடிஞ்சதுக்கப்புறம் சிறுபான்மை மக்கள் இந்த பக்கம் திரும்பின உடனே திமுக களத்தில் இல்லை. எப்போது உண்மையான போட்டி டிவி கேக்கும் அதிமுக பாஜகவுக்கும் தான் உண்மையான போட்டி. அவர் அதைத்தான் சொல்கிறார், களத்தில் இல்லாதவர்களை நான் பேசுவதில்லை. அதனால் திருமாவளவன் அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போகிறாரு, நீங்கள் ஏன் அதை வந்துக்கிட்டு அடுக்குமொழி எழுதி கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ நீங்கள் stalin அவர்கள் பேசும்போது பே பேப்பர் பார்த்து படிக்கும்போது சொல்லுங்கள் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு, உதயநிதி அவர்கள் பேப்பர் பார்த்து பார்க்கும்போது சொல்லுங்கள் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு. அதனால் அவர் தீய சக்தின்னு சொன்னது யார் சொன்னதுன்னா, அது வந்து எம்ஜிஆர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சியை ஆரம்பித்த உடனே கருணாநிதி அவர்கள் ரொம்ப தொந்தரவு கொடுத்தார். அவர் படத்தை தீய வச்சு கொடுத்துற மாதிரி கள்ள ஓட்டு போட்டு இதெல்லாம் பண்ணி ரொம்ப பண்ணின உடனே அவருக்கு தொந்தரவு கொடுக்கும்போது அப்போ தான் சொன்னார், கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சொன்னார். அந்த தீய சக்திங்கிற வார்த்தையை தான் இப்போ விஜய் உபயோகிச்சிருக்கார். தீய சக்தி அப்படிங்கிறது வந்து அவர் உபயோகிச்சிருக்கார். ஸோ அது எம்ஜிஆர் சொன்ன வார்த்தை, நான் தூய சக்தின்னு அவர் சொல்கிறார். அதுதான் விஷயம். இதில் போய் அடுக்குமொழி என்ன? அடுத்தது காசு மாசுன்னு இருக்கார். அதாவது சில பேர் மாசை வச்சுக்கிட்டு காசை சம்பாதிக்கிறாங்க, ஆனால் என்னுடைய மாசு எல்லாம் நீங்கள் தானே ரசிகர்களை பார்த்து கையை காமிக்கிறார்.
உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை.
அது ஒரு அடுக்குமொழியாக இருந்தாலும் உண்மைதானே. எனக்கு மாசு என் ஆசை ரசிகர்கள் தான், சில பேர்களுக்கு காசை சம்பாதிக்கிறது தான் இது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறதுல அடுக்குமொழி இருந்தாலும் உண்மைதானே அது. அதனால் அதையும் கொச்சப்படுத்தக்கூடாது. அடுத்தது கெட்ட வார்த்தையை பற்றி சொல்கிறேன். அது திமுகவுக்கு கெட்ட வார்த்தை அந்த காலத்துலேருந்து கைவந்த கலை தான். அனந்தநாயகியை பற்றி கருணாநிதி அவர்கள் நாடாவை அவிழ்த்து பாவாடையை திறந்துன்னு பேச ஆரம்பித்த கெட்ட வார்த்தை. சட்டசபையில் பூரா கெட்ட வார்த்தைகள் இவர்கள் உதிர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தொம்போதில் ஜெயலலிதா சேலையை பிடிச்சி இழுக்கும்போது சட்டசபையில் இவர்கள் உதிர்த்த கெட்ட வார்த்தைகள். அதுக்கப்புறம் அன்னைக்கு இருக்கிற திரிபுரி ஆறுமுகத்திலிருந்து இன்றைக்கி வச்சிருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரை இவர்கள் பொது மேடையிலே உதிர்த்த கெட்ட வார்த்தைகள். அதை பற்றி விஜய் சொல்கிறார் என்னென்னா, கெட்ட வார்த்தை உங்களை மாதிரி பேச மாட்டேன், ஆனால் எங்களுக்கு அதுக்காக கெட்ட வார்த்தை பேச தெரியாதுன்னு நினைக்காதீங்க, உங்களை விட அதிகம் பேசுவோம், ஆனால் நாகரிகம் கருதி அதை பேசணும் கிடையாதுன்னு சொல்லி திமுகவுக்கு ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறார். அந்த வீடியோவும் பாருங்கள்.
உங்களை மாதிரி தனிப்பட்ட முறையில தரக்குறைவா அசிங்க அசிங்கமா பேசுறதுதான் அரசியல்னா அந்த அரசியல் நமக்கு வராது. வராதுன்னா நல்லாவே வரும். உங்களை விட எனக்கு அது நல்லாவே வரும். வேணான்னு விட்டு வச்சிருக்கிறோம். அப்புறம் உங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்?